Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான், அசிஸ்டன்ட் கோச் சுரேஷ்குமார் தான். எஸ், பார்ட் 1 நேற்றே போட்டாச்சு. நிறைய பேர் பார்ட் 2 எங்கே எங்கே கித்திர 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 வெரி சீட் கமான் கமான் கேட்டிங்க. அதனால தான் வந்துருச்சு உங்களுக்கு. கொஞ்சம் லாங்காக போகும் வீடியோ, கேட்ட அத்தனை பேர் ஃபுல்லாக பாருங்கள். கேள்வி, பிளேயர்ஸை வேலை வாங்குறது மட்டும் இல்லை, பிளேயர்ஸை உருவாக்கணும் ஒரு கோச்சு. வரப்போகிற சீசனுக்கு பிளேயர்ஸை ரெடி பண்ணிட்டீங்களா? இதில் அசிஸ்டன்ட் கோச்சாக உங்களோட ரோல் என்ன, உருவாக்குறது புது பிளேயரெல்லாம், அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. அவர் பதில் சொன்னார். ஃபஸ்ட்டு கேள்வி மட்டும் ஹிந்தியில் சொல்லிட்டு அப்புறம் தமிழில் கண்டினியூ பண்ணுவேன், நிறைய பேர் கேட்டனால. पहले ये सीजन सोचेंगे, अच्छा टीम बनाएंगे, ऊपर तक जाएंगे, फिर प्ले ऑफ के बाद देखेंगे, उसमें कुछ वीकनेस आया तो अगले सीज़न में उसको करेक्ट करेंगे, NYP को यूटिलाइज करेंगे, वरना नया प्लेयर ढूंढेंगे, ऑक्शन में लेंगे या डोमेस्टिक सर्किट से लेंगे அப்படின்ட்டார். அதான் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல இந்த சீசன் முடிட்டோம், எவ்வளோ முடியுமோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணி மேலே பிளே ஆஃப் வரைக்கும் போகணும், அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ப்ளஸ் இந்த டோர்னமெண்ட் விளையாடும் போது எங்கெங்கே வீக்னஸ் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி அடுத்த சீசனுக்கு அந்த வீக்னஸுக்கு வேறு பிளேயரை கொண்டு வருவோம். எங்கிட்ட இருக்கிற NYPயை யூட்டிலைஸ் பண்ணாலும் பண்ணுவோம் அடுத்த சீசனுக்கு. அதுவும் செட் ஆகலைன்னா டொமஸ்டிக்லேருந்தோ இல்லை ஆப்ஷன்லேருந்தோ எடுப்போம் அடுத்த சீசனுக்கு. இது ஏன் இதை கேட்குறாருன்னா, உருவாக்கணும்னு சொன்னார் இல்லையா பிளேயரை, அதுக்கான பதில் இது. ரைட், அடுத்தது கேட்டார் கேள்வி, சஞ்சீவ் பலியான் கூட வேலை பார்த்துருக்கீங்க, அது எப்படி இருக்குது? அவர் one of the best coaches வேறு, ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா 2 ட்ராஃபி ஜெயிச்சிருக்காரு. அவர் கூட வேலை பண்ணுறது எப்படி இருக்குது உங்களுக்கு? அண்ட் நிறையா டீம், நிறையா வாட்டி பிளே ஆஃபுக்கு வர டீமு கொண்டு போயிருக்காரு, அதை பற்றி சொல்லுங்கள். இவர் சொன்னார், நான் 1999லேருந்து 2008 வரைக்கும் சஞ்சீவ் பலியான் கூட விளையாடிருக்கேன். அப்புறம் நான் இந்தியன் ரயில்வேஸுக்கு போனேன், அவர் அங்கேயும் கோச்சாக வந்தார். அப்புறம் நான் ப்ரோ கபடி விளையாடும் போது தான் அவர் கோச் ஆகிட்டார். என்னோட கொஞ்சம் சீனியர் தான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடும் போது எங்கள் பேரோட டெசிஷன் ஒன்றா தான் இருக்கும், ஒரே வேவ் லென்த்தில் தான் இருக்கும். அதனால தான் எங்கள் ரெண்டு பேர் ஜோடி நல்லா போச்சு. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்லேயும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தாட் ப்ராசஸ் தான் வச்சுருக்கோம் அப்படின்னாரு. ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லுவோம். பாக்கியராஜ் என்ற ஒரு 40 rupees contribute பண்ணியிருக்காரு. Thank you so much Bhagyaraj. Friends, viewers, subscribers, fans, நீங்களாம் செகண்ட் பார்ட்டு போடுங்க, தேர்ட் பார்ட்டு போடுங்க எல்லாம் கேட்கறனால கஷ்டப்பட்டு போடுறோம். ஆனால் வியூஸ் அவ்வளோ போகிறதில்ல. இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் தான் ஹெல்ப் பண்ணும். நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன் 40 ரூபா தான் ஒரு அமுக்கு. ஏன்னா எங்கள் சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீட்டில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. அதுக்கு மேலே கான்ட்ரிபியூட் பண்ண அவங்க இஷ்டத்தை பொறுத்தது. இப்போ சொல்கிறேன், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட், நிறையா வீடியோ போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த வியூஸை வச்சு இவ்வளோ வீடியோ போட முடியாது. டெய்லி 4-4 வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட், அடுத்த கேள்வி என்னப்பா, நீங்கள் ஆஸ் அ பிளேயராக மேட்டில் விளையாடும் போது அவ்வளோ டிஃபிகல்ட் இருக்காது. ஏன்னா ஆஸ் அ கோச்சாக நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் பற்றி தான் இங்கே யோசிப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் கோச் ஆகிட்டீங்க, இப்போ பேலன்ஸ் பண்ணி ஆகணும், ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஆகணும். இந்த ரெண்டு வேலையில் எது உங்களுக்கு கஷ்டம்? பிளேயராக விளையாடுறது கஷ்டமாக, கோச்சாக இருக்கிறது கஷ்டமான்னு கேட்டார்.
சொன்னார் அவர், எங்கள் டீமில் வந்து பவன் ஷராவத் அர்ஜுன்லாம் இருக்காங்க, எதிர் டீமில் யார் யார் ஸ்ட்ராங்காக வராங்க, யாரோட வீக்னஸ் என்ன, அஃபென்ஸ் எப்படி விளாடணும், டிஃபென்ஸ் எப்படி, அது பற்றிய ஸ்ட்ராட்டஜி தான் நாங்கள் பண்ணுவோம். மேட்ச் ஸ்டார்டிங் முன்னாடியே கோச்சோட வேலை எல்லாமே, மேட்ச் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பிளேயரோட வேலை தான்னாரு. நானும் அப்படி தான், பிளேயராக இருக்கும்போது பிளேயரை தான் யோசிக்கணும். இப்போ கோச்சோட வேலை மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நடுவில் கோச்சுக்காரனால வேணால் கொஞ்சம் ஐடியா கொடுக்கலாம், பிளேயரோட ரெஸ்பான்சிபிலிட்டி இது. அண்ட் ஃபஸ்ட்டு டீம் நாங்கள் இப்போ செட் பண்ண போகிறோம், ட்ரை பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் பிளேயரை தான் எப்படி உருவாக்கணுன்றதை பற்றி யோசிப்போம். டீமை செட் பண்ணி கொடுக்குறது எங்கள் வேலை, மேட்ச் ஜெயிக்க வேண்டியது பிளேயரோட வேலைன்னாரு. ரைட். டீமில் பவன் கேள்வி கேட்டார், டீமில் பவன் ஷராவத் ரோல் என்ன? சஞ்சீவ் பலியான் ஆப்ஷன் முடிஞ்சோன்னு சொன்னார், பவன் ஷராவத் நாங்கள் டிஃபெண்டரை கூட யூஸ் பண்ணுவோன்னு சொன்னார், அதை பற்றி உங்கள் தாட்ஸ் என்னன்னாரு. பவன் வந்து ஆல்ரவுண்டர் தான், மெயின் ஜாப் அவர் ரைடு எடுப்பார். அவர் சொன்ன பதில் இது. தேவைப்பட்டால் கவரில் கூட அவரை விளையாட வைப்போம், ஏதாவது பொசிஷனில் வீக்காக இருந்துச்சுன்னா அந்த பொசிஷனுக்காக அங்கே இவர் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் பவன் கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஆல்ரவுண்டர் பிளேயர் கிடைச்சது ரொம்ப கஷ்டம், எல்லா டீமுக்கும் ரொம்ப முக்கியம். தேவைப்படும் போது தான் யூஸ் பண்ணுமே தவிர மெயின் ஜாப் வருது ரைடுன்னாரு. பவன் ஷராவத் உங்கள் பிளானில் இருந்தாரா? எவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் போகலான் இருந்தீங்க? அண்ட் பவன் செய்ய செய்ய வேணும் வேணும் வேணும்னு அப்படி யோசிச்சிங்களா? என்ன இருந்தது உங்கள் ஸ்ட்ராட்டஜி? இவ்வளோ கம்மி ப்ரைஸில் அவர் வருவாருன்னு நீங்கள் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. உங்ககிட்ட பர்ஃபெக்ட் ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது, பவனை நீங்கள் எடுத்துட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. இப்போ டிஸ்கஸ் பண்ணதே முதல்ல கம்பல்சரி பவன் வேணும்னு தான் முடிவு பண்ணோம். எதிர் டீம் ஓனர்ஸ் வந்து சரியாக ஆப்ஷனில் அவரை பீட் பண்ணல, அதனால் எங்களுக்கு அது ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆகிடுச்சு, சீப்பாக எங்களுக்கு கிடச்சிட்டாரு பவனை. ஃபுல் பிளானிங்கோட தான் இருந்த பவன் ஷராவத்தை எடுக்கிறது அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், அர்ஜுன் தேஷ்வால் ஆப்ஷனில் இத்தனை வருஷம் கழிச்சு அவர் வராரு, நீங்கள் ஜெய்ப்பூரில் ஒன்றா வேலை பார்த்துருக்கீங்க அவர் கூட, சேம் ஸ்ட்ராட்டஜியாக ஜெய்ப்பூருக்கு எப்படி பண்ணீங்களோ பிகே லெவலில் உங்களுது கோச்சுது அர்ஜுன் தேஷ்வால் 3 பேரும் ஒன்றா இருந்தீங்க அந்த சீசனில், அதே மாதிரி கண்டினியூ பண்ணுவீங்களா இல்லை வேறு ஏதாவது ஸ்ட்ராட்டஜி கொண்டு வர போகிறீங்களா அப்படின்னு கேட்டார். இந்த சீசனுக்கு ஆப்ஷனில் வந்து ரொம்ப நல்லதாக போச்சு அர்ஜுன் தேஷ்வால். அவர் ஃபெடரேஷன் கப்பில் கூட ரொம்ப நல்லா விளையாண்டார் டொமஸ்டிக்கில். இதுதான் அர்ஜுன் எப்படியும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம் நாங்கள், அர்ஜுன் தேஷ்வால் எப்படி எடுக்கணும்னு முடிவு பண்ணோம். மெயின் ரைடர் வேறு எங்களுக்கு வேணும், சூப்பர் டென் வாலா வேணும். ஆமாம், இவர் சூப்பர் டென் எடுக்கல கிங்கு. ஸோ அர்ஜுன் தேஷ்வால் எடுக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணிடணும் ஸ்டார்டிங்லேருந்து. அண்ட் ஆப்ஷனுக்கு முன்னாடி அதை பற்றி நிறைய யோசித்தோம். அர்ஜுன் நேச்சுரலாகவே வெரி குட் பிளேயர், நல்ல பிளேயர். அண்ட் அவர் பிரெயினை யூஸ் பண்ணி விளையாடுவார் நல்லா, திமாக் சே கேலேகா ஓடினார். ஒரு ரைட் எடுக்கும்போது யூசேஜ் is brain அப்படின்னாரு. குடு குடு நடுவில் போய் நின்ட்டார் போன வாட்டி ஒருத்தர் தமிழ் தலைவாசுக்கு. அவர் யார் சொல்லுங்க பார்ப்போம் கமெண்ட்டில். அப்புறம் திரும்பி பார்ப்பார் எத்தனை டிஃபெண்டர் இருக்காங்க, போனஸா டூ ஆர் டையா என்னன்னு. அதான் இன்னொரு கேள்வி கேட்டார், முக்கியமான கேள்வி. சில டெசிஷன் வந்து கபடிக்கு சரியில்லை மாதிரி தெரியுது, ஆஸ் அ கோச்சாக அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கபடி மேலே கரைப்படையாமல் அது கொண்டு போகிறதுக்கு உங்களோட அபிப்பிராயம் என்ன, உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு? என்ன டெசிஷன் சொல்ல, ஏதோ ஒரு டெசிஷன் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிருக்கு.
பதில் சொல்லுங்கன்னாரு. சொன்ன பாருங்கள், 600 பிளேயர் வந்தாங்க ஆப்ஷனில். எல்லாருக்கும் தெரியும் யார் எந்த டீமுக்கு விளையாட போகிறாங்க, அண்ட் யார் எந்த பிளேயர் ரெக்கார்டை உடைக்க போகிறாரு, யார் எவ்வளோ ரெக்கார்டோட வந்திருக்காருன்னு, அவங்க ரெக்கார்டு என்ன, இவங்க ரெக்கார்டு என்ன, இவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு டேட்டா பேஸை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி. ஸோ எல்லா வீடியோவையும் பார்த்து பார்த்து அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஈரான் பிளேயர் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க அண்ட் எக்ஸ்பென்சிவ் ரேட்டு தான், பட் அவங்க ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. நாங்களும் ரைட்டு கவருக்கு 30 லட்சத்தில் வாங்கினோம். எல்லோரும் எல்லா வீடியோவும் பார்த்து பார்த்து நாங்களும் டிசைட் பண்ணோம் யாரோட வீக்னஸ் என்ன, யாரோட ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்து. டேட்டா பேஸை குயிக்காக வந்ததுனால ஜூனியராக சீனியராக யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணதை டேட்டா பேஸை பார்க்கறது, வீடியோ ரிப்பீட் மோடில் போட்டு போட்டு பார்க்கல எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லா டீமும் வின் பண்ண தான் பார்ப்பாங்க. இது ரொம்ப லாங் டோர்னமெண்ட்டு அண்ட் இதில் வந்து மேனேஜ்மெண்ட்டு, கோச்சு, பிளேயரு, மேனேஜர்ஸ் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப, எல்லாரோட கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கு முன்னாடி 4 மாதம் ஹார்ட் ஒர்க் போட வேண்டியதுக்கு ப்ரீ கேம்பெல்லாம் சேர்த்து சொன்னார். ஸோ இதான் அவருக்கு சொன்ன பதில். ஆனால் அவர் கேட்ட கேள்விக்கும் இந்த பதிலுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கிற மாதிரி தெரில எனக்கு. நீங்கள் சொல்லுங்கள், அது என்ன சில டெசிஷன் கபடி டிஸ்டர்ப் பண்ணலாமா பண்ணுமான்னு அவர் கேட்டார். எனக்கு தெரியலப்பா. அவர் கேட்டதுக்கு நான் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணேன். இதில் என்னோடய கருத்து எதுவுமே கிடையாது. அவர் கேட்டதுக்கு அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். ரைட். அப்புறம் கேட்டார், பர்தீப் நர்வால் ரிட்டையர் ஆகிட்டார், one of the legend of pro kabaddi, biggest name in kabaddi. எல்லா வீட்லேயும் அவர் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், தெரியாத ஆளே இருக்க முடியாது. நீங்கள் அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவர் ரிட்டையர்மெண்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவரோட கேரியரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்களா, உங்களோட தாட்ஸ் என்னன்னு கேட்டாங்க. சொன்னார், பர்தீப் அவர் ஒரே ஒரு ஆள் தான் டுப்கி கிங்கு, is record king கூட. அவரோட லாஸ்ட் சீசன் பர்ஃபார்மன்ஸ் சரியாக போகல, டவுன் ஆகிடுச்சு. அண்ட் அதுவும் இல்லாமல் அவர் நேஷ்னலுக்கும் விளையாடலை, ஃபெடரேஷன் கப்பும் விளையாடல, லாஸ்ட் 1 இயராக டொமஸ்டிக் விளையாடவே இல்லை. அவர் விளையாடி இருக்கணும், அவர் ஃபிட்டாகவும் இருந்திருப்பார், மேட்ச் ப்ராக்டிஸில் இருந்திருப்பார். அண்ட் இந்தியாவோட பெரிய பெரிய லீடிங் டோர்னமெண்ட்லாம் அவர் விளையாடவே இல்லை. அண்ட் இன்ஜுரி வேறு நடுவில் அவருக்கு தொல்லைப்படுத்திட்டு இருந்தது, அது எல்லாருக்குமே தெரியும். Pardeep Narwal fit or not fit, அதனால தான் ஆப்ஷனில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு, பட் is number 1 பிளேயர்னார். என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆப்ஷனில் வந்து எந்த டீமுக்குமே அவர் ஃபிட்டாக இருக்காரா இல்லையான்னு தெரியல, அதனால தான் அன்சோல்டாக போனார். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு அவர் சொல்கிறது என்னன்னா, யாருக்குமே சரியாக புரியல அவர் ஃபிட்டாக இருக்காரா இல்லையான்னு. டொமஸ்டிக் விளையாடி இருந்தால் நமக்கு ஒரு ஐடியா தெரிஞ்சிருக்கும், ஃபெடரேஷன் கப்பு நேஷ்னல் கப்பு விளையாடும் போது சரி இவர் ஃபிட்டாக இருக்காருன்னு. இப்போ லாஸ்ட் சீசனை வச்சு தான் எல்லோரும் ஆப்ஷனில் எடுக்க முடியும். லாஸ்ட் சீசன் இவரது புவர் சீசன், அதனால தான் யாருமே எடுக்கலை அப்படின்னாரு. ரைட், கடைசி கேள்வி, ஃபேன்ஸ் என்ன எதிர்பார்க்கலாம் உங்ககிட்ட இருந்து? புது கோச்சு, புது பிளேயரு, நியூ ஜோஷ் அப்படின்னாரு. ஜோஷ்னா என்ன, ஒரு இது சுறுசுறுப்பு, அதை பற்றி சொல்லுங்கன்னாங்க. அண்டு நான் ஃபேன்ஸுக்கு வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன், ஊருக்கு முந்தைய சொல்லக்கூடாதுன்னு அவர் நினச்சிருக்காரு. அது ஒரு இது நல்லது. போன சீசன் ஊருக்கு முந்தையே சொல்லிட்டாங்க எல்லாருமே, மாசான முத்து CR60 cup நம்ம தான், வெற்றி நம்மதே, கப்பு ஜெயிச்சே தீருவோம். சச்சின் தெண்டுல்கர் கூட்டின்னு வந்து ஒரு எல்லாரையும் சொல்ல வச்சார், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். கடைசியில் என்ன நடந்தது?
ஏன்னா நேரம் கூட தழும்பாது. ஸோ இவர் சொன்னார், மேட்ச் ஸ்டார்ட் ஆகட்டும் அப்புறம் சொல்கிறேன் ஃபேன்ஸுக்கு. ஒன்று மட்டும் கன்ஃபார்மாக நாங்கள் சொல்லுவோம், இந்த தடவை ஃபேன்ஸு நல்லா ரிசல்ட் தருவோம் ஃபேன்ஸுக்கு, அதை பற்றி கவலை பண்ணோம், ஃபைட் பண்ணுவோம் ஃபுல்லாக கடைசி வரைக்கும், அந்த கேரண்டி என்னால் கொடுக்க முடியும் ஃபேன்ஸுக்கு அப்படின்னாரு. Thank you சார்ன்ட்டு இன்டர்வியூ முடிச்சிட்டாரு. நானும் தேங்க்யூன்னு இன்டர்வியூ முடிச்சிடுறேன். முதல்ல சொன்ன சூப்பர் thanks, யாரால் முடியுமோ கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். மற்றது அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறோம். Thank you so much.